Hi hello friends, welcome back to M M T fashion. So இன்றைக்கி நம்ம ஐம்பொன் காம்போ ஆஃபர் கலெக்ஷன் பார்க்க போகிறோம். அண்ட் அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற டெய்லி ஆஃபர் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். அண்ட் இங்கே போடக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட்டு தான், கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. இப்போ தான் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ கலெக்ஷன்ஸாக ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன் போகிறதுக்கு முன்னாடி ஃபுல் அண்ட் ஃபுல் ஐம்பொன் காம்போ ஆஃபர் கலெக்ஷன் வித் ஃப்ரீ கிஃப்டோடு வந்துடும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. அதில் ஃபர்ஸ்ட்டு காம்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் காம்போ பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான மல்டி கலரில் உங்களுக்கு பீகாக் டிசைன் வந்திருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா கீழே three drop four drops hanging கொடுத்துருக்காங்க. செயின் பார்த்தீங்கன்னா ஹார்ட்டின் ஷேப்பில் உங்களுக்கு நல்ல சூப்பரான ஒரு செயின், டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ்ஸு சூப்பராக இருக்கும். இதை வியர் பண்ணிங்கன்னா அப்படியே உங்களுக்கு லுக் லைக் கோல்டு மாதிரியே இருக்கும். ஸோ இதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு மல்டி கலரில் உங்களுக்கு அட்டிகை சூப்பராக இருக்குது இதோட டிசைனுமே. ஸோ ஹேங்கிங் ஃபுல்லாக இந்த மாதிரி ஸ்டோன் ஹேங்கிங். செயின் பார்த்தீங்கன்னா ஹார்ட்டின் ஷேப்பில் உங்களுக்கு பட்டை செயின் போட்டு வித் பேக் சைட் பேக் செயினுமே கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இதோட காஸ்ட்டு நான் மென்ஷன் பண்ணிடுறேன். ஸோ வேணுறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இன்றைக்கி புக் பண்ணுற எல்லாருக்குமே வந்து இந்த வீடியோவில் எந்த கலெக்ஷன் புக் பண்ணாலும் உங்களுக்கு ஃப்ரீ கிஃப்ட் வந்துடும். Thousand five hundred shipping cost extra வரும். ஷிப்பிங் வந்து தமிழ்நாடு எயிட்டி ருபீஸ் வரும். வித் ஃப்ரீ கிஃப்ட்டு வந்துடும். ஓகேங்களா? ஸோ வேணுறவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஆடி ஆஃபர் பார்த்தீங்கன்னா ஆடி வந்து முடிய போகிறது இன்றைக்கி நாளைக்கு ரெண்டு நாள் இருக்குது. ஸோ ரெண்டு நாள் நம்ம ஃப்ரீ கிஃப்ட்டு ப்ரொவைட் பண்ண போகிறோம். ஸோ வேணுறவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நான் ஃபுல் வீடியோ வந்து இன்றைக்கி நான் போடுவேன். இந்த வீடியோ ஒன்று, அதுக்கப்புறம் நாளைக்கு ஒரு வீடியோ போடுவேன். ஸோ எல்லாத்துலேயும் வாட்ச் பண்ணிவிட்டு சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. ஃப்ரீ கிஃப்ட்டு கண்டிப்பாக உங்களுக்கு ப்ரொவைட் ஆகும். ஸோ அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயர் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Thousand five hundred shipping cost Tamil Nadu eighty rupees வரும். அதர் ஸ்டேட்டுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். வேணுறவங்க ஃபாஸ்ட் புக்கிங் எடுத்துக்கோங்க. ஓகேவா? சூப்பராக இருக்கும் இந்த காம்போ. பார்க்கறதுக்கு உங்களுக்கு ரியல் கோல்டு லுக்கு உங்களுக்கு கிடச்சிரும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான லோட்டஸ் பேட்டர்னில் ஒரு காம்போ செட் நம்ம பார்க்கலாம். இந்த லோட்டஸ் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபோர் ட்ராப்ஸ் ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க. இதில் மல்ட்டியும் வரலாம், ரூபி வித் ஒயிட்டும் வரலாம். ஓகேங்களா? ஸோ அதையுமே நான் இந்த வீடியோவில் சொல்லிடுறேன். செயின் வந்து heart in shape chain, twenty four inches, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இதுக்கு காம்போ பேர் பண்ண அட்டிகை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான அட்டிகை.
அடிகை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் வித் ரூபி மல்டி கலரில் உங்களுக்கு டாலர் செயின் வந்தால் மல்டி கலரில் அட்டிகை கொடுத்துருவோம். இல்லைன்னா ரூபி வித் ஒயிட் வரும். ஓகேங்களா? ஸோ ஹேங்கிங் ஃபுல்லாக இந்த மாதிரி ஸ்டோன் ஹேங்கிங். செயின் வந்து மோஸ்ட் ஆஃப் அட்டிகையில் வந்து எல்லாத்துக்குமே ஹார்ட் அண்ட் ஷேப் செயின் வந்துடும். ஓகேங்களா? நிறைய பேர் வந்து இந்த ஹார்ட் அண்ட் ஷேப் அட்டிகை தான் கேட்குறீங்க. ஸோ அதனால் நம்ம மறுபடியும் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். So back side back chain வந்துடும். ஸோ செயினோட லென்த்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ்ஸு. அட்டிகைக்கு பேக் சைடு வந்து பேக் செயின் கொடுத்துருக்கோம். ஸோ காஸ்ட் வந்து thousand two hundred, shipping cost extra, free gift வந்துடும். ஓகேவா? ஸோ ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு இன்கொயர் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thousand two hundred free gift, shipping வந்து எயிட்டி ருபீஸ் வரும். அண்ட் நெக்ஸ்ட் ஒன் காம்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான காம்போ. இந்த காம்போ பார்த்தீங்கன்னா ஒயிட் வித் ரூபியில் கொடுத்துருக்கோம். லாஸ்ட் டைம் நேத்தி வந்து ஷார்ட்ஸில் நம்ம போஸ்ட் பண்ணியிருப்போம். மல்டி கலரில் உங்களுக்கு டாலர் செயின் போட்டு. ஸோ இந்த டாலர் செயின் மட்டும் தனியாக வேணுன்றவங்க five ninety nine plus shipping வரும். ஸோ செயின் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயின் வந்துடும். ஸோ இந்த காம்போக்கு சூப்பரான அட்டிகை ஒயிட் வித் ரூபி காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். கீழே ஹேங்கிங் பார்த்தீங்கன்னா ஸ்டோன் ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க. செயின் வந்து ஹார்டின் ஷேப் அட்டை செயின் போட்டு உங்களுக்கு பேக் சைட் பேக் செயினுமே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த காம்போ வேணுன்றவங்க ஃபாஸ்ட் புக்கிங் எடுத்துக்கோங்க. Thousand two fifty plus shipping, free gift. ஓகேங்களா? ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. லிமிட்டட் ஸ்டாக் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. இதுலேயும் மல்டி கூட இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த டாலர்லேயும் உங்களுக்கு மல்டி கலர். ஓகேங்களா? ஸோ சூப்பராக இருக்கும். சேம் டிசைன் தான், ஸ்டோன் மட்டும் டிஃபர் ஆகும். செயின் வந்து சேம் ஹார்ட் அண்ட் பேட்டர்னில் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் வந்துடும். ஸோ அட்டிகை பார்த்தீங்கன்னா சேம் வந்து உங்களுக்கு மல்டி கலரில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இது ஒரு சாரீலாம் கட்டிட்டு வியர் பண்ணிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். ஓகேங்களா? So with back side back செயினுமே வந்துடும். ஸோ காஸ்ட் வந்து thousand two fifty plus shipping, free gift. ஓகேங்களா? ஷிப்பிங் காஸ்ட் எக்ஸ்ட்ரா வரும். ஓகேங்களா? ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட் புக்கிங் எடுத்துக்கோங்க. ரெண்டு கலர் காம்பினேஷன் அவைலபிள் இருக்குது. ஒயிட் வித் ரூபி மல்டி. ஓகேங்களா? அண்ட் நெக்ஸ்ட் ஒன் பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த சில்வர் டாலர். இந்த சில்வர் டாலருமே நம்ம காம்போ பண்ணி கொடுக்க போகிறோம். ஸோ பேக் சைட் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. செயின் பார்த்தீங்கன்னா ஹார்ட் இன் ஷேப் பட்ட செயின். எல்லாமே உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ், ஓகேங்களா? ஸோ இதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு அட்டிகை சேம் ஹார்ட் இன் பேட்டர்னில் ஒயிட் வித் ரூபி அட்டிகை சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு. உங்களுக்கு ரியல் கோல்டு லுக்கில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அட்டிகை பேக் சைடும் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. So heart heart in shape பட்ட chain with back side back செயினோட கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இதோட cost thousand plus shipping, free gift, ஓகேவா? ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட் புக்கிங் எடுத்துக்கோங்க. லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். இந்த சில்வர் டாலர் மட்டும் வேணுன்றவங்க ஃபோர் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங், ஓகேவா? Twenty four inches, four hundred plus shipping. எது வேணுமோ புக் பண்ணிக்கலாம். லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது, ஓகேவா? அடுத்து நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த dollar, peacock dollar, multi colour stone ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. பேக் சைட் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் செயின் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி oval type chain, twenty four inches. இந்த டாலர் பொறுத்தவரையும் ரேண்டமாக எந்த டாலர் வேணாலும் வரலாம். நான் வீடியோலையும் சொல்லிடுறேன், ஓகேங்களா? நிறைய பேர் வந்து எனக்கு சேம் டாலர் வரல அப்படின்னு கேட்குறீங்க. இந்த இந்த காம்போக்கு மட்டும் டாலர் ரேண்டமாக வரலாம், ஓகேங்களா? சேம் மல்டி கலரில் உங்களுக்கு அட்டிகை same heart in pattern with back side back chain வந்துடும். வேணுன்றவங்க ஃபாஸ்ட் புக்கிங் எடுத்துக்கோங்க. Thousand two hundred free, sorry, thousand two hundred plus shipping, free gift, ஓகேங்களா? ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. இன்றைக்கி போட்ட கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாட்ச் பண்ணுங்கள். Okay, thank you.